தனியார் பஸ்ஸும் லாரியும் மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்துல நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
లారీ వస్తా ఉంది, పోతా ఉంది, కారు వస్తా ఉంది. ఓవర్ స్పీడ్ వచ్చి కటింగ్ చేశాడు బస్ అతను.
ఎవరు? Bus bus over speed.
bus driver over స్పీడ్లో ఉన్నాడు, Cutting అయ్యాడు. వాళ్ళు బ్రేక్ కొట్ల సైడ్ తీసుకుని వెళ్ళారు. ఈ లోపల లారీ ఏదో సైడ్ మాకు కొట్టింది కూడా మాకు ఏం అర్థం కాదు, ఏ బండి కొట్టింది కూడా తెలియదు.
ఏ బండి కొట్టింది తెలియలే.
ఫ్రాక్షన్ ఆఫ్ సెకండ్స్లో వచ్చి పడిపోయింది.
ஆபத்தான நிலையில மேலும் சிலர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விபத்தால தேசிய நெடுஞ்சாலையே ஸ்தம்பிச்சு போய் நின்றுருக்கு. ஆந்திர பிரதேச மாநிலம் சித்தூர் மாவட்டம் நகரில இருந்து திருப்பதி நோக்கி தனியார் பேருந்து ஒண்ணு போயிட்டு இருந்திருக்கு. தேசிய நெடுஞ்சாலையில பேருந்து போயிட்டு இருக்கும் போதுதான் எதிர்பாராததமா ஒரு லாரி வந்து இந்த பேருந்து மேல மோதி விபத்துக்குள்ளானதா கூறப்படுது. இந்த விபத்துல திருப்பதியை சேர்ந்த அறுபத்தி ரெண்டு வயதான பார்த்தசாரதி நாயுடு, அறுபது வயதான ராஜேந்திர நாயுடு, அறுபது வயதான அடையாளம் தெரியாத நபர்னு நான்கு பேர் பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இன்னும் சிலர் ஆபத்தான நிலையில மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. காயம் அடைஞ்சவங்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. மேலும் மேல் சிகிச்சைக்காக நகரி மருத்துவமனையிலிருந்து திருப்பதி மருத்துவமனைக்கு அவங்கள அழைச்சிட்டு போயிருக்காங்க. பேருந்து அதிவேகத்துல போனதாலதான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பயணிகள் கருத்து தெரிவிச்சதா கூறப்படுது. இந்த சம்பவத்தால தேசிய நெடுஞ்சாலையில பரபரப்பு ஏற்பட்டிருக்கு.